பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோமணிய சிதான் மாதாவை எங்கும் வியாபித்திருக்கும் என்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா சரணம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு கிளைண்ட்டு அலுவலகம் வந்திருந்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி 2 ஜாதகம் கொடுத்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாதகம். நான் வந்து ஒய்ஃபு ஜாதகத்தை முதல்ல எடுத்துக்கிட்டேன் பார்க்குறதுக்கு, ஹஸ்பண்ட் ஜாதகத்தை திறக்கவே இல்லை. அப்போ அவங்கக்கிட்ட சொன்னேன், இதில் வந்து இருக்கக்கூடிய குறைகள்னால் புத்திர பாக்கியம் அப்படின்னு. அவங்க ஆமானாங்க. அப்புறம் அவங்க பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு ஜாதகப்படி கிடைக்குங்கிறாங்க, மாப்பிள்ளை ஜாதகப்படி கிடைக்காதுங்கிறாங்க அப்படின்னாங்க. இது பதில் இல்லைங்க. ஒருத்தர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா அவர் இறந்துருவான்னு சொல்லணும், இல்லை பிழைப்பாருன்னு சொல்லணும். இல்லைங்க அவர் 2 மாதம் இருப்பார், பையன் ஜாதகப்படி 5 வருஷம் இருப்பார், 2 பதில் சொல்லக்கூடாது. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை அந்த மாதிரி பதிலை வந்து ஜோதிடர்களை சொல்ல வச்சிட்றாங்க. நல்ல தெளிவாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் கூட சரி வேறு வழி இல்லாமல் இவங்களுக்கு பாசிட்டிவாக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். ஒரு அரசியல் பிரமுகர் என்னை கேட்டார், ஒரு பேச்சுக்காவது நான் ஜெயிப்பேன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னார் தேர்தல் டைமில். அது மாதிரி வந்து சில விஐபிஸை பார்க்கும்போது வேறு வழி இல்லாமல் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம்லாம் வந்துருங்க. இது ஒரு நெருக்கடியான சப்ஜெக்ட் இது ஆக்சுவலாக சொல்ல போனால். இப்போ அவங்க அந்த கிளைண்ட்டுக்கிட்ட நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, அப்படியெல்லாம் இருக்காதுங்க, ஒத்தது ஒத்தது இருக்குன்னு சொல்லிட்டு புத்திரதோஷ ஜாதகம் புத்திரதோஷ ஜாதகத்தை தான் கல்யாணம் பண்ணும். அதேமாதிரி புத்திரதோஷம் இல்லாத ஜாதகம் புத்திரதோஷம் இல்லாத தான் கல்யாணம் பண்ணும். விவாகரத்தாகிற ஜாதகம் விவாகரத்தாகிற ஜாதகத்தை தான் கல்யாணம் பண்ணும். சண்டை போடுற ஜாதகம் சண்டை போடுற ஜாதகத்தை தான் கல்யாணம் பண்ணும். அதுதான் வந்து உண்மையான விஷயமே தவிர ஒரு ஜாதகத்தில் எதுக்கு ஒரு ஜாதகம் இல்லைன்னா சொல்கிற மாதிரிலாம் அமையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அந்த பொண்ணு ஜாதகத்தில் மகரத்தில் குரு இருக்கலாம், இல்லை அது பையன் ஜாதகத்தில் மகரத்தில் குரு இருக்கலாம், இல்லை கடகத்தில் குரு இருக்கலாம், குரு வக்கரமாக இருக்கலாம், லக்னத்திற்கு 5ஆம் இடத்துல குரு சனி இருக்கலாம், குரு செவ்வாய் இருக்கலாம், குரு வந்து மறைஞ்சு போன நட்சத்திரம் வந்து தவறாக எதிர்மறை நட்சத்திரமாக இருக்கலாம், 5 குடைவன் மறைஞ்சு அது இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து எதிரடை நட்சத்திரங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா அதில் உள்ளது அப்படியே தான் இருந்துச்சு. அவங்களும் ஆமாங்க இப்படி தான் இருக்குது, குரு செவ்வாய் சேர்க்கை அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு சர்க்கரையை 5 ஸ்பூன் போட்டாலும் பிரச்சனை, போடாமல் இருந்தாலும் பிரச்சனைங்கிற மாதிரி தான். குரு உச்சமாகவும் ஆகக்கூடாது, நீச்சமாகவும் ஆகக்கூடாது. உச்சமானாலும் அதில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க, எப்படி என்ன ஏதுன்னு கணக்கு இருக்குது. அது பூசத்துலையா ஆயிலியத்துலையா நிறைய கணக்கு இருக்குது. அந்த பூசம் யார்? சனீஸ்வரர். அந்த லக்னத்துக்கு என்னவா இருக்கார்? ஆயில்யம் புதன், அந்த லக்னத்துக்கு என்னவா இருக்கார்?
அப்படின்னா புனர்பூசம்னா அந்த குரு அந்த லக்னத்துக்கு என்னவா இருக்கார், இப்படி எல்லா கால்குலேஷனும் இருக்குங்க. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த கிரகத்தோட பலனை எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த பலனையும் சேர்த்து எடுத்துக்கும். அப்படி தான் வரும் கணக்கு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா. அப்படி எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக இந்த புத்திர தோஷத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சில இது வந்து புத்திர தோஷம் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்களே கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு வழியும் இல்லை. ஒருத்தர் வந்து சமீப காலத்தில் சிலோன்லேருந்து வந்தாருங்க. அவருடைய கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, அவர் என்ன ஃபோனில் கேட்டு வந்தாருன்னா, இருப்பீங்களா கண்டிப்பாக சென்னையில், நீங்கள் அடிக்கடி வெளியூர் போயிடுறீங்களே, நான் வந்துட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாது, நான் இதுக்காக மட்டும் வரேன், எனக்கு எந்த வேலையும் இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு 11 o'clock வந்துடுவேன், வந்துட்டு உங்களை பார்த்துட்டு நான் திருப்பி 3:30 4 o'clock ஃப்ளைட்டில் நான் ரிட்டர்ன் போகணும் சிலோனுக்குன்னாரு. சரி வாங்கன்னாச்சு, நம்மளும் இருந்தோம், வந்தார். அவர் ஜாதகத்தை கொடுத்துட்டு கேட்ட கேள்வி, இந்த ஜாதகத்துக்கு புத்திர பாக்கியம் இருக்கா இல்லையா, இது மட்டும் எனக்கு பதில் தெரியணும் சார். நான் சொன்னேன் இல்லைன்னு. அந்த ஜாதகம் அப்படி இருந்துச்சு, அவர் வந்திருக்க நேரம் அப்படி இருந்துச்சு, வந்திருக்க ஹோர் அப்படி இருந்துச்சு, உபஹோரை அப்படி இருந்துச்சு, அன்றைக்கி இருக்க நட்சத்திரம் அப்படி இருந்துச்சு, அப்போ விழுந்த லக்னம் அப்படி இருந்துச்சு, எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நான் இல்லைன்ட்டேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்லியாச்சு. அவரும் சரிங்க அவ்வளோதான், நான் இனிமேல் முயற்சி பண்ணலன்ட்டு போயிட்டார். ஆனால் இந்த அவர் அந்த நேரத்துக்கு அந்த கேள்வியோ இப்படி கேட்க வச்சுருக்கேன். ஆனால் அவரே வந்து இன்னொரு நேரத்தில் வராரு, சார் ஏதாவது வழிமுறை இருந்தால் சொல்லுங்கள் சார், புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னார்னா நம்ம வழிமுறையை சொல்லலாம். அவர் கேட்ட கேள்விக்கு தான் பதில். ஏன்னா வாசி யோகத்தில் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுவாங்க, சும்மா உட்காந்துருப்பாங்க சாமியார்கள், வாசியில் இருப்பாங்க. அந்த வாசிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து எப்படின்னா பிருத்திவி, அப்பு, வாயு, தேயு, ஆகாயம். இதில் வந்து மூச்சு ஓடிட்டுருக்கும். வலது நாசியில் ஒரு வகையாக ஓடிட்டுருக்கும், இடது நாசியில் ஒரு டைம் ஓடிட்டுருக்கும். சூரியக்கலை, சந்திரகலை. இதில் அப்புல கேள்வி கேட்டால் ஒரு பதில், பிருத்திவியில் கேள்வி கேட்டால் ஒரு பதில், தேயுவில் கேள்வி கேட்டால் ஒரு பதில், வாயுவில் கேள்வி கேட்டால் ஒரு பதில், ஆகாயத்தில் கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொல்லணும். இந்த பஞ்சபூத தத்துவங்களில் பதில் சொல்லணும். அப்போ வந்து அவரை அவங்க உட்கார்ந்துருக்கும் போது அவங்க கேட்குற கேள்வியை பொறுத்து தான் ஆன்சருங்க. எங்கே போனாலுமே எனக்கு இது கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். அவர்கிட்ட போய்ட்டு, ஒரு சாமியார்கிட்ட போய்ட்டு, உண்மையான சாமியார்கிட்ட நான் சொல்கிறது, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னா அவர் என்ன வாசி ஓடிட்டுருக்கோ அதை பொறுத்து தான் பதில் சொல்வார். ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய மகான், உண்மையான மகான்ங்க. அவர்கிட்ட போயிட்டு ஒரு தம்பதிகள் வந்து நிறையா இதெல்லாம் வச்சுக்கிச்சு, காயின்ஸு, கோல்டு காயின்ஸ்லாம் வச்சு, பணமெல்லாம் வச்சு, பழங்கள், முந்திரி பழம், திராட்சையெல்லாம் வச்சு போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நடந்த நிகழ்ச்சி நான் யாருன்னு சொல்ல விரும்பலை. அவங்க வந்து மகான், இவங்க பெரிய பணக்காரங்க. அவர் மகான் என்ன சொல்கிறார், என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாரு.
எங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அம்மா ஒரு மரத்தோட பேரை சொல்ல மாட்டேன். அந்த அம்மா வாழை மரம் அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிற மகான் அப்படியே ஆகட்டும், எல்லாம் நல்லா போயிட்டு வாங்கன்ட்டார். இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். வாழை மரம் வந்து வாழையடி வாழையாக வளர்றது, அதனால் வந்து நமக்கு புத்திர பாக்கியம் கிடச்சுன்னு நம்பிக்கையோடு வந்தாங்க. அதே மடத்தில் சாப்பிட்டாங்க. அங்கே பெரியவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மகான்கிட்ட இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட அவர் கேட்குறாரு, என்ன விஷயமா வந்தீங்க என்ன நான் அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி மகான் சொன்னாருன்னு சொல்கிறாங்க, பெரியவர் சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது கர்ப்பம் கிருப்பம் தெரிச்சுதான்னு கேட்குறாரு. ஆமாம், ஒரு முறை தரித்து கலைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் குழந்தை கிடைக்காது அப்படிங்கிறார் அவர். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, ஒரு வாழை மரம்னு சொன்னால் அப்படி இருக்கட்டும்னு சொன்னார். வாழை மரம் ஒரு வாட்டி தான் குலை தள்ளும், அது மாதிரி அதுக்கப்புறம் குலை தள்ளாது, ஆனாலும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைங்கிறது புரிஞ்சுக்குங்க அப்படி. இந்த மாதிரி பூடகமாக பதில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இதில் இருக்குங்க. இதை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.